வணக்கம் நண்பா. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம Clash of Clans Part 20 வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். ஏன் ப்ரோ இவ்வளோ நாள் வந்துட்டு வரல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம மற்ற சேனலை கவனிச்சுக்கிட்டு நிறைய ஒர்க் இருந்த காரணத்தினால நம்மளால் வந்துட்டு கண்டினியூவாக கேமை ப்ளே பண்ண முடியல. ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து Clash of Clans videos வரும். ஸோ நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க Clash of Clans போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் Part 20 இன்னைக்கு. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்துட்டு உங்கள் கூட நான் இருக்க தான் போகிறேன். ஓகே, ஸோ இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ண வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது, ரிசர்ச் பண்ணிடலாம். ஸோ சைட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளான்லாம் வந்துட்டு நான் ரன் பண்ணாமே இருந்தேன். இவ்வளோ நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளானை எட்டி பார்க்கவே இல்லை. நம்ம கிளான் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் அந்த கிளான் வந்து பார்த்தீங்கன்னா 5th level கொண்டு போயிருந்தீங்க. ஸோ ரொம்ப சூப்பர். நான் போகும்போது கிட்டத்தட்ட 3rd level இருந்துச்சுன்னு நினைக்கிற கிளானு. ஸோ நான் விட்டுட்டு போய் கிட்டத்தட்ட 8 மாதம் ஆச்சு. அது வரைக்குமே நம்ம கிளானை பார்த்துக்கிட்ட எல்லா நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ மறுபடியும் நம்ம ரிட்டர்ன் பண்ணியாச்சு. கண்டிப்பாக வந்துட்டு கிளானை வேறு லெவலில் கொண்டு போயிடலாம். ஓகேங்க. அதுவும் இல்லாமல் கிளானில் நான் லீடரே இல்லை, லீடர் போஸ்டிங்கே தூக்கிட்டாங்க, எல்டர் ஆகிட்டேன் நான். ஓகே, பரவாயில்ல விடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்ம டவுன் ஹால் 8ல் நான் கட்டின புது பேஸு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ கிளானில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் டீஆக்டிவேட் ஆகிட்டாங்க. ஸோ யாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிவாகவே இல்லை. அதுவும் இல்லாமல் கிங் ஏகே அப்படிங்கிறவர் தான் லீடராகவே இருக்கார். அவர் தான் இவ்வளோ நாள் நம்ம கிளானை பார்த்துக்கிட்டாரு. ஸோ இப்போ நான் ரிட்டர்ன் வந்துட்டேன். இப்போ நான் எல்டராக தான் இருக்கேன். ஸோ அவர் நினச்சாருன்னா நம்மளை லீடர் ஆக்கி விடலாம். பட் இருந்தாலுமே வந்துட்டு நான் இவ்வளோ நாள் ஆக்டிவேட்டாக இல்லாத காரணத்தினால நீங்கள் பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம டவுன் ஹால் 8 புது பேஸு, நானே கட்டினேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த இடத்துல மட்டும் வால் இல்லை, அதனால ஸ்ப்ரிங் ட்ராப் வச்சிருக்கேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பேஸை ஓரளவுக்கு நல்லாவே நான் பில்ட் பண்ணியிருக்கேன்னு தான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஏர் டிஃபென்ஸ்லாம் ஏன் ப்ரோ வெளியே வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் ஸ்பெல் போட்டு எல்லாம் கொலை பண்ணிடுறாங்க. அந்த ஏர் டிஃபென்ஸை உடச்சிட்றானுங்க, ஸ்பெல் போட்டே உடச்சிட்றானுங்க. அதனால தான் ஏர் டிஃபென்ஸுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கல. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட நான் 4 பில்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்காங்க. அந்த 4 பில்டர்ஸ்க்குமே வேலை கொடுத்துடலாம். ஸோ புதுசாக வாங்கின என்னுடைய மோட்டாருக்கும் விசா டவருக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வேலை கொடுத்துட்டேன். இன்னும் 2 பில்டர்ஸ் பாக்கி இருக்காங்க. இந்த எலிக்ஸா ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹார்ஸ் ஆகும்னு காட்டுது. ஓகே, 2 ஹார்ஸ் எல்லா பில்டர்ஸ்க்கும் ஒரே டைமிங் வர்ற மாதிரி நான் போட்டு விட்றேன். இதுவும் 2 ஹார்ஸ் காட்டுது கோல்டு ஸ்டோரேஜ். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 ஹார்ஸ் காட்டுற மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் போட்டு விட்டுருக்கேன். ஏன்னா 4 பில்டர்ஸுமே ஒரே நேரத்தில் வேலையை முடிச்சாங்கன்னா நாம மறுபடியும் வந்துட்டு கேமுக்குள்ளே வரும்போது வேறு ஏதாவது வேலை கொடுத்துட்டு போயிடலாம்ல பில்டர்ஸ்க்கு, அதுக்காக தான். ஸோ இதே மாதிரி நீங்களும் பிளான் பண்ணி அந்த டைமிங்கை மட்டும் பிளான் பண்ணி விளாடுங்க. சீக்கிரமாகவே நீங்களும் வந்துட்டு கிளாஷ் ஆஃப் கிளான்ஸில் மேலே வந்துருவீங்க. அந்த டைமிங் பிளான் பண்ணாதவங்க தான் ரொம்ப லேட் ஆகும். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் போகலாம், அட்டாக் போகலாம். நம்மக்கிட்ட டிராகன்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப நாளாகவே ரொம்ப நாள் நான் இந்த சேனல் பக்கமே வரல இல்லையா, அதனால் அந்த டிராகன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி கிடக்குது. ஓகே, இந்த பேஸ் சூப்பராக இருக்குங்க. ஸோ கப்பு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 14 கப்பு தான். பட் இருந்தாலுமே வந்துட்டு அமௌண்ட் நிறையா வச்சுருக்கான். 5 லட்சம் ரூபா, 5 லட்சம் டார்க் எலிக்சரா, சாரி எலிக்சர்லாம் 5 லட்சம் வச்சுருக்கான். அதனால் இந்த பேஸை அட்டாக் பண்ணலாம். ஓகே, இது நம்ம ஈஸியாகவே அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம டவுன் ஹால் 8, பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் 7 தான். ஈஸியாகவே அட்டாக் பண்ணிடலாம். எனக்கு என்னன்னா 5 லட்சம் எலிக்சரு 4 லட்சம் கோல்டெல்லாம் வச்சுருக்கான். அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஏன்னா நமக்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு நிறைய காசு தேவைப்படுது. ஓகே, அந்த மூலையில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்பேரியன் கிங்கை இறக்கி விட்டுருக்கோம். ஸோ சென்டரில் இருக்கிற அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸை உடச்சிட்டோம். ஓகேங்களா? இப்போ ஏர் டிஃபென்ஸ்க்கு அந்த இடத்துல வந்துட்டு வேலையே இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா? அதனால தான் நான் என்னுடைய ஏர் டிஃபென்ஸ்லாம் தூக்கி வெளியே வச்சுட்டேன். எல்லாரும் வந்தவங்கெல்லாம் ஸ்பெல் போட்டு ஏர் டிஃபென்ஸை உடச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் டிராகனை இறக்கி விட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுறாங்க. அதனால தான் எல்லா ஏர் டிஃபென்ஸையும் தூக்கி வெளியவே வச்சுட்டேன். வெளியேன்னா ரொம்ப வெளியே வச்சிடாதீங்க, ஓரளவுக்கு வெளியே வைங்க. ரொம்ப உள்ளேயும் வைக்க வேண்டாம், வெளியவும் வைக்க வேண்டாம். ஒரு மிட் ரேஞ்சில் ஏர் டிஃபென்ஸை வைங்க. அதனால் எந்த யூஸும் வரப்போகிறது இல்லை. அதனால தான். ஓகே, இப்போ நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்பேரியன் கிங்கை இறக்கி விட்டு அந்த மூலையில் இருக்கிற எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக டிராகன்ஸை இறக்கி விட்டுற வேண்டியதான். டிராகன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸுக்கு போகிற மாதிரி அந்த எய்மை செட் பண்ணி வச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்பேரியன் கிங்கை இறக்கி விட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டு அப்புறம் அந்த டிராகன்ஸை இறக்கி விட்டோன்னே அதை ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸை நோக்கி போகணும். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறம் டிராகனை இறக்கி விடுங்க. நீங்கள் பாட்டுக்கு ஏனாதானான்ட்டு டிராகன்ஸை இறக்கி விட்டு அதை ஏர் டிஃபென்ஸை எல்லாத்தையும் போட்டு தள்ளிடும். ஆல்ரெடி ஸ்பெல் போட்டு ஒரு ஏர் டிஃபென்ஸ் நம்ம முடிச்சிட்டோம். இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 டிராகனை நம்ம இறக்கி விட்டு இந்த ஏர் டிஃபென்ஸையும் முடிச்சிட்டோம். இனி இங்கே நடுவில் ஒரே ஒரு ஏர் டிஃபென்ஸ் இருக்குது, 4 டிராகன்ஸுமே நமக்கு பாக்கி இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு முடிச்சிடலாம். இந்த 4 டிராகனை வச்சு அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸை முடிச்சிடலாம். ஆனால் இறக்கி விட்டோன்னே ஏர் டிஃபென்ஸை நோக்கி போகிற மாதிரி அந்த டிராகன் அந்த ஒரு ஷேப் வரணும். அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இறக்கி விடணும். அதுக்கு முந்திரி கூட்டத்தனமாக முன்னாடியே இறக்கி விட்டோம்னா டிராகன்லாம் காலி ஆயிரும். பொறுத்திருந்து பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த பேஸ் நம்ம 3 ஸ்டார்ஸ் எடுக்கலாம். ஸோ அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா டவுனால் அடிக்கிறதுக்காக நான் ஒரு டிராகனை இறக்கி விட்டுருக்கேன். மீதி இன்னும் 3 டிராகன் இருக்குது. அந்த 3 டிராகனை வச்சு நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ அதில் 3 அந்த பக்கம் 2 டிராகனை இறக்கி விட்டேன், ஏன்னா ரேஞ்ச் குறைக்கிறதுக்காக. ஸோ எல்லா டிராகன்ஸும் அப்படியே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸை நோக்கி தான் வருது. டவுனால் அடித்தா ஒரு ஸ்டார் கிடச்சிருங்கிற காரணத்துக்காக டவுனால் அடிக்கிறதுக்காகவே ஒரு டிராகனை நான் இறக்கி விட்டேன். ஸோ அந்த லாஸ்ட் டிராகனையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் சேம் பிளேஸில் இறக்கி விட்டேன். ஓகே, அந்த ரேஞ்ச் கிடச்ச உடனே டிராகன்ஸ் போயிடும். ஓகேங்க. ஸோ கரெக்டாக போச்சுன்னா ஜெயிச்சிடலாம், போகலைன்னா அப்புறம் டவுட்டு தான். நான் யோசிச்சு வச்ச பிளான் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அந்த பக்கம் டவுனால் அடிச்சுட்டு ஒரு டிராகன் வருது. அந்த டிராகன் ஏர் டிஃபென்ஸ் அடிக்குமா? அடிக்குதுங்க. ஐயோ, அந்த பக்கம் போச்சு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிராகன்ஸ் இருக்குது. இந்த 5 டிராகன்ஸ் இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஏர் டிஃபென்ஸ் அடிக்குமான்னு சொல்லிட்டு டவுட்டாக இருக்கு. அவன் சென்டரில் வச்சிருக்கான் ஏர் டிஃபென்ஸை. ஸோ அதை கிட்ட நெருங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். 30 செகண்ட் தான் இருக்குது. அடிச்சிரும் தான் நினைக்கிறேன். ஓகே, 4-5 டிராகன் இருக்குது. ஓகே, இந்த டிராகன் ஸ்ட்ரைட்டாகவே இல்லை இல்லைங்க. ஓகே, இந்த 2 டிராகன் சேர்ந்து ஏர் டிஃபென்ஸை முடிச்சிருச்சுன்னா நம்ம ஜெயிச்சிடலாம். முடிச்சிட்றா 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 முடிச்சிருச்சுங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தோன்னா முடிச்சிருச்சு. நான் கூட வந்துட்டு பார்த்தோன்னா முடிக்காது தோற்று போயிடுவோம்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லபடியாக விளையாடி கொடுத்துருச்சு டிராகன்ஸ்லாம். ஓகே, சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கிளான் கேஸ்டில் அடிச்சு நொறுக்கிட்டோம்னா மேட்டர் ஓவர். ஓகேங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 ஸ்டார்ஸ் எடுத்துட்டோம். நான் எடுப்பேன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கப்பு வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆஹா, என்ன ரிவ்யூ கேட்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம்ல, அதனால் ரிவ்யூ கேட்குது. ஓகே, ஸோ ரிவ்யூலாம் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிராகன்ஸ் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். டிராகன்ஸை வச்சு கப்பும் அதிகமாக ஜெயிக்கணும், காசு அதிகமாக இருக்கிற மாதிரியான பேஸாக நம்ம பார்த்து விளாடணும். ஓகே, டிராகன்ஸ் தான் ஃபுல்லாகவே நான் எடுக்க போகிறேங்க.
ஸோ எதனால் அப்படின்னா நமக்கு தேவைங்கிறதெல்லாம் காசு, அப்புறம் கப்பு. அது எதுக்கா எப்படி வரும்னா டிராகனை வச்சு விளாண்டா தான் வரும். வெறும் காசு மட்டும் வேணும், கப்பு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற போது நம்ம டிராகன் எடுக்கவே கூடாது. காப்ளின்ஸ் தான் யூஸ் பண்ணணும். காசு மட்டும்தான் வேணும் அப்படின்னா காப்ளின்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ அதெல்லாம் போக போக பார்ப்போம். இப்போ நம்மக்கிட்ட கப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. பிரான்ஸில் வந்து நின்றுட்டுருக்கேன் நான். டைமண்டில் இருந்து நினைக்கிறேன், டைமண்ட்லேருந்து பிரான்ஸுக்கு வந்துட்டேன். ஸோ இவ்வளோ நாள் நான் வராத காரணத்தினால ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு கப்பு. அதனால் கப்பும் வேணும், காசும் வேணும். அந்த மாதிரியான ஒரு அட்டாக் தான் நான் போகிறேன். ஸோ இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கப்பு தான் முக்கியம். ஒரு 20 கப்பாவது வேணும். வெறும் 13 தான் இருக்குது. 27 கப்பு இருக்குது. பட் காசு இல்லை என்கிட்ட. அதில் அந்த பேஸில் காசு இல்லை, இங்கேயும் காசு இல்லை. காசும் இருக்கணும், ஒரு 2 lakhs 3 lakhs இருக்கணும், 20 கப்புமே இருக்கணும். இந்த மாதிரியான ஒரு பேஸ் தான் எனக்கு தேவை. இங்கேயுமே காசு இல்லைங்க. ஸோ இந்த பேஸில் வெறும் 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா கூட இல்லை. ஸோ ஒரு 2 lakhs இருக்கணுங்க. அந்த மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். கப்பு நிறையா கொடுத்துருக்காங்க. பட் கப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு அதிகமாகும் தான். ஆனால் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் காசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இருந்தால் தான் அப்கிரேட் போட முடியும். கப்பு கூட நம்ம பொறுமையாக ஜெயிச்சுக்கலாம். ஓகே, இதெல்லாம் சப்பையாக இருக்குது பேஸு. ஒரு 2 lakh காசு 2 லட்ச ரூபாய் இருக்குது. ஆனால் எலிக்சர் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதில் சுத்தமாகவே இல்லை. ஓகே, இதுவும் இல்லை, 20,000 ரூபா தான் இருக்குது. ஓகே, நல்லா ஒரு 2 lakhs அல்லது 3 lakhs இருக்கிற மாதிரி. ஓகேங்க, 21 கப்பும் இருக்குது. ஓகே, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த base town hall 7. Okay, 2 lakhs amount வச்சுருக்கான். ஓகே, இந்த பேஸை நம்ம அட்டாக் பண்ணலாம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பார்க்கறக்கு. ஆனால் நான் டவுன் ஹால் 8, இது டவுன் ஹால் 7 தான். நான் 3 ஸ்டார்ஸ் அசால்ட்டாகவே வாங்கிடுவோம். ஐயோ, நாம இது ஸ்பெல் எடுக்காமல் வந்துட்டோங்க. வெறும் 4 4 ஸ்பெல் தான் கொண்டு வந்திருக்கோம். ஓகே, ஒரு ஏர் டிஃபென்ஸ் அடிக்கிறதுக்கே 5 ஸ்பெல்லுமே வேஸ்ட்டாக போச்சு. இப்போ இந்த ஏர் டிஃபென்ஸை நம்ம முடிக்க போகிறோம். இந்த ஏர் டிஃபென்ஸ் கொஞ்சம் சென்டரில் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து பார்பேரியன் கிங்கை வச்சு கொஞ்சம் கிளியர் பண்ணி விட்டுறலாம். இந்த பக்கம் இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் கொஞ்சம் மூலையில் தான் இருக்குது. அதை நம்ம ஈஸியாக டிராகனை வச்சு அடிச்சிடலாம். பட் இது கொஞ்சம் சென்ட்ரலாக வச்சிருக்கான். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்பேரியன் கிங்கை இறக்கி விட்டு அந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க வைக்கிறேன். ஸோ பார்பேரியன் கிங்கை இறங்கி அங்கே சுற்றி இருக்கிற எல்லா பொருளையும் உடச்சிட்டான்னா அதுக்கப்புறம் நமக்கு ரேஞ்ச் கிடச்சிரும். டேரெக்டாக நம்ம டிராகனை இறக்கி விட்டோம்னா டிராகன் ஏர் டிஃபென்ஸை போய் தாக்குற மாதிரி ரேஞ்ச் கிடைக்கும். அதுக்காக தான். ஐயோ, தெரியாமல் நான் பார்பேரியன் கிங்கை எபிலிட்டி ஆன் பண்ணி விட்டேன். சரி, பரவாயில்ல விடுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்பேரியன் கிங் போடா போடா போய் அந்த ஏர் டிஃபென்ஸ் அடிடா. ஓகே, பார்பேரியன் கிங்கே ஏர் டிஃபென்ஸ் அடிச்சிருவான் போல. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் கிடைக்கும் தான் நினச்சேனே தவிர பார்பேரியன் கிங்கே ஏர் டிஃபென்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. இதை நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அடிச்சிடுறா பார்பேரியன் கிங். ஓகே, நான் கூட டிராகனை வச்சு தான் அதை முடிக்கணும்னு நினச்சேன். ஓகே, இந்த பக்கம் ஏர் டிஃபென்ஸ் காலி. 2 ஏர் டிஃபென்ஸ் இப்போ காலி. இப்போ மூணாவது ஏர் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிராகன்ஸ் வச்சு தான் அடிச்சாகணும். ஃபஸ்ட்டு ஒரு டிராகனை இறக்கி விடலாம். இந்த ஒரு டிராகன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சை கிளியர் பண்ணி கொடுக்கும். எல்லா டிராகனையும் நீங்கள் கொச கொசன்னு இறக்கி விட்டீங்கன்னா அது எல்லா பக்கமும் ஸ்ப்ளிட் ஆகி போயிடும். ஏர் டிஃபென்ஸை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி அந்த டிராகன்ஸ் போகணும். அந்த மாதிரி நம்ம பண்ணி வைக்கணும். ஓகே, அந்த பக்கம் ஒரு டிராகன் இறக்கி விட்ருக்கேன், இந்த பக்கம் ஒரு டிராகன் இறக்கி விட்ருக்கேன், சென்டரில் ஒன்று இறக்கி விட்ருக்கேன். முதல்ல இந்த டிராகன்ஸ்லாம் சேர்ந்து எல்லா பொருளையும் உடைக்கட்டும். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே இறக்கி விட்டோம். Because அந்த ரேஞ்ச் கிடச்சிருச்சு.
இனி ஸ்ட்ரைட்டாக எல்லா டிராகனுமே வந்துட்டு அந்த ஏர் டிஃபென்ஸ் நோக்கி தான் போகும். அந்த மாதிரி ரேஞ்ச் கிடச்ச உடனே நீங்கள் பட்ட பட்டு பட்டு பட்டுன்னு இறக்கி விட்டுருணும் எல்லாத்தையும். ஸோ 1.5 நிமிஷம் தான் இருக்கும். 1.5 நிமிஷத்தில் எல்லாமே கிட்ட கிட்ட தான் வச்சிருக்கான் இவன். ஸோ ரொம்ப தூர தூரமாக தள்ளி தள்ளியில் எதுவும் வைக்கல, எல்லாமே கிட்ட கிட்ட தான் வச்சிருக்கான். ஸோ நோ ப்ராப்ளம், நம்ம ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா 1.5 நிமிஷத்தில் இந்த பேஸை காலி பண்ணி விட்டுறலாம். ஓகே, ஈஸியாக இருக்கும் தான் நினைக்கிறேங்க. எல்லா டிராகன்ஸுமே, அதுவும் டிராகனுக்கு லைஃபுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, பவருமே சூப்பராக இருக்கும் டிராகனுக்கு. அதனால தான் டிராகன்ஸ் அதிகமாக எடுக்கிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருந்தால் மட்டும் டிராகன் எடுங்க. நமக்கு வெறும் காசு மட்டும்தான் வேணும், கப்பு தேவையில்லை அப்படிங்கிற நோக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக காப்ளின்ஸ் யூஸ் பண்ணலாம். காப்ளின்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். டிராகன் ஒரு டிராகனே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட எலிக்சர் தேவை. ஆனால் காப்ளின்ஸ் ஒரு காப்ளின்ஸுக்கு ரொம்ப கம்மி தான். ஆனால் அவனே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு சுரண்டி கொடுப்பான். ஸோ அந்த டெக்னிக்லாம் போக போக சொல்கிறேன், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எபிசோட்ஸில் சொல்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சா? இதுதான் கடைசியா? இல்லைங்க, 91% தான் முடிச்சிருக்கு. எங்கடா இருக்குது பில்டர் ஹட்டெல்லாம்? 4 பக்கம்லாம் கிடையாது, இந்த ஒரே பக்கம் தான் வச்சிருக்கான். ஸோ ஓகே, ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஸை நம்ம ஜெயிச்சிடலாங்க. ஓகே காய்ஸ், இந்த அட்டாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் டவுன் ஹால் 8ங்க, இது டவுன் ஹால் 7 தான், ஈஸியாகவே முடிச்சிடலாம். Town hall 8 versus town hall 8 வரும்போது தான் கொஞ்சம் டாக்டிக்கலாக நம்ம ப்ளே பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டோம். நான் அதுவும் இல்லாமல் இப்போ தான் டவுன் ஹால் 8 வந்தேன். டவுன் ஹால் 7 முடிச்சுட்டு இப்போ தான் டவுன் ஹால் 8 வந்தேன். ஸோ நானும் டவுன் ஹால் 7 பிளேயர் மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஐயோ என்னடா இது ஒய்ஃபை சிம்பிள் காட்டுது. ஓகே வந்துருச்சு, லோடிங் ஆயிருச்சுங்க. ஓகேங்க, ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்டாக்கையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம என்னடா இது, ஸோ ஏதோ ஈவெண்ட்டெல்லாம் வந்திருக்கு. என்ன ஈவெண்ட்டு, என்ன ஏது, எப்படி விளாட்றதுன்னு ஒரு வெங்காயமும் தெரியாது. இப்போ தான் கம்பேக் கொடுத்துருக்கேன். போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்துட்டு கற்றுக்கலாம். ஆஹா, இங்கே பாருங்க, கொட்டி கிடக்குது காசு. இதை நான் பார்க்காமே விட்டுட்டேன். ஸோ இதை பார்த்துருந்தேன்னா அப்போவே இதெல்லாம் எடுத்து நான் அப்கிரேட் போட்டு விட்டுருப்பேன். சரி பரவாயில்ல விடுங்க, அதை நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம், இப்போ எடுக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும், தேவைப்படும் போது நம்ம எடுத்துக்கலாம். ஓகே நண்பர்களே, ஸோ நம்ம கிளான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு 5th level போயிருச்சு. ஆனால் அந்த ஒரு கிளானில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 26 பேர் தான் இருந்த மாதிரி தெரிஞ்சுது. பேலன்ஸ் எல்லாம் எல்லாம் லெஃப்ட் ஆகிட்டீங்க, யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு. இது என்னடா புதுசாக நிறையா அப்கிரேட்லாம் கேட்குது, இது என்னன்னு தெரில. பார்பேரியன் கிங் அப்கிரேடுன்னு சொல்லி போட்டிருக்கானுங்க, பப்பட் அப்கிரேடுங்கிறானுங்க, ஒன்றுமே புரியல. நான் இப்போ தான் புதுசாக வரேன். ஓகே, ஸோ இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ புது கிளான் ஆரம்பிக்கலாமா இல்லை அதே கிளானை கண்டினியூ பண்ணலாமா? 5வது லெவல் வரைக்கும் போயிருக்கு. ஸோ அந்த கிளானை விட்டு வர்றதுக்கு எனக்கு சுத்தமாக மனசு இல்லை. ஸோ அந்த கிளான்லேயே நானும் இருக்க போகிறேன். வந்து ஜாயின் பண்ணுறவங்க தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் லீடர் கிடையாது, கிங் ஏகே அப்படிங்கிறவர் தான் இப்போ லீடராக இருக்காரு. அவர் என்ன ப்ரொமோட் பண்ணாதான் நான் லீடர் ஆக முடியும். ஸோ அது அவர் கையில தான் இருக்குது. இந்த வீடியோக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு இருந்துச்சுன்னா ப்ரொமோட் பண்ணி விடுங்க ப்ரோ, நோ ப்ராப்ளம். நீங்களே லீடராக இருக்கணும் கூட இருங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எபிசோட்ஸ் வரும். சீசன்ஸ்லாம் புதுசு புதுசாக வர வர நாம டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா போடலான்ட்டு தான் இருக்கும். டெய்லியும் வரலன்னாலும் தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும், clash of clans video. Okay நண்பர்களே, நிறையா பேர் கேட்டீங்க எப்போ ப்ரோ மறுபடியும் கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ்குள்ளே வருவீங்க, எப்போ கம்பேக் கொடுப்பீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்திருக்கேன். ஓகே நண்பர்களே, இந்த இடத்துல நான் இந்த வீடியோவையும் முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் பற்றின டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இங்கே பாருங்கள், கிளான் அப்படியே இருக்குது. நான் வேறு பிரான்ஸுக்கு வந்துட்டேன். பிரான்ஸ் ஆமாங்க, அது பிரான்ஸ் தான். ஸோ அந்த ரேஞ்சுக்கு நான் வந்து இறங்கி உட்காந்துட்டுக்கிறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் புதுசாக நம்ம கருணா லெஜண்ட்ஸை கொண்டு போகலாம். ஸோ பொறுத்திருந்து அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த இடத்துல இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வருவேன். Tata bye bye guys, see you in the next video.